சென்னையில் ஆண்டின் அதிக ஈரப்பதம் உள்ள தினமான பதிவான நேற்று இரவு திடீரென கனமழை பெய்தது. சில நிமிடங்களில் சுமார் நாற்பது மில்லிமீட்டர் மழை கொட்டி தீர்த்ததால் சென்னையின் பல இடங்களில் சாலைகளில் தண்ணீர் தேங்கி போக்குவரத்து பாதிக்கப்பட்டது.
கடந்த ஆண்டு தமிழகம் முழுவதும் போதிய பருவமழை பெய்யாததால் தமிழகத்தின் பல மாவட்டங்கள் வறட்சியால் பாதிக்கப்பட்டுள்ளன. சென்னையில் குடிநீருக்கே தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் வெப்பச்சலனம் காரணமாக சென்னை உள்ளிட்ட தமிழகத்தின் பல மாவட்டங்களில் மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருந்தது. கடந்த சில தினங்களாக சென்னையில் வானம் மேகமூட்டமாக இருந்தது. நேற்று சென்னையில் காற்றின் ஈரப்பதம் அதிகமாக இருந்ததால் வெப்பம் தணிந்திருந்தது. இந்நிலையில் நேற்று இரவு சுமார் எட்டு மணியளவில் சென்னையில் பல்வேறு இடங்களில் திடீரென பலத்த காற்றுடன் சுமார் நாற்பது நிமிடங்களுக்கு மேலாக இடியுடன் கனமழை பெய்தது. சேப்பாக்கம், திருவல்லிக்கேணி, தியாகராய நகர், ராயப்பேட்டை, தேனாம்பேட்டை உள்ளிட்ட இடங்களில் பலத்த காற்றுடன் கனமழை கொட்டி தீர்த்தது. மேலும் புறநகர் பகுதிகளான தாம்பரம், கூடுவாஞ்சேரி, பொத்தேரி, மாதவரம், பெரம்பூர், திருவிகா நகர், வில்லிவாக்கம், ஆர்கே நகர், கொளத்தூர் ஆகிய பகுதிகளிலும் நாற்பது நிமிடங்களுக்கு மேலாக கனமழை பெய்தது. இதனால் சென்னையில் பல்வேறு இடங்களில் சாலைகளில் தண்ணீர் தேங்கியது. நுங்கம்பாக்கம் சுரங்கப்பாதையில் தண்ணீர் தேங்கியதால் வாகன ஓட்டிகள் பெரும் சிரமத்திற்குள்ளாகினர். ஞாயிற்றுக்கிழமை என்ற போதிலும் பல இடங்களில் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. அரை மணி நேரம் பெய்த கனமழைக்கே சென்னை நகர சாலைகளில் தண்ணீர் தேங்கி போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டதால் பொதுமக்கள் சிரமத்திற்குள்ளாகினர்.
என்ன பண்ணணுன்னா, ஃபஸ்ட்டு வந்து இந்த மழைக்கு முன்னாடியே அவங்கெல்லாம் அந்த காவாவெல்லாம் க்ளீன் பண்ணிருக்கணும். காவா க்ளீன் பண்ணியிருந்தாங்க தண்ணி இந்த அரை மணி நேரம் இல்லை ஒரு மணி நேரம் பெஞ்சால் கூட தண்ணி கீழே இறங்க வேண்டிய ஒரு வாய்ப்பு இருக்குது. ஆனால் அந்த அரசு வந்து என்ன பண்ணுது, மழை வரும்போது கார்ப்பரேஷனுக்கு ஃபோன் பண்ணி அந்த கிண்டி விட ஆரம்பிக்கும். அது ஃபுல்லாக போய் இறங்குறதுக்கு கொண்ட வாய்ப்பு இல்லை.
நேற்று இரவு பெய்த திடீர் மழையால் சென்னையில் வெப்பம் தணிந்து இரவு முழுவதும் குளிர்காற்று வீசியது. மேலும் இரவு முழுவதும் விட்டுவிட்டு சாரல் மழை பெய்து கொண்டே இருந்தது. இந்நிலையில் பாரிமுனை பகுதியில் சாலை ஓரத்தில் தரைக்கடியில் பதிக்கப்பட்டிருந்த மின்சார ஒயரை மிதித்த பீகார் மாநிலத்தைச் சேர்ந்த மீத்துக்குமார் சிங் என்ற இளைஞர் மின்சாரம் தாக்கி சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் மீத்துக்குமார் சிங்கின் உடலை மீட்டு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர்.
ஏறக்குறைய முட்டிக்கால் கீழே வரைக்கும் தண்ணி இருந்தது, ஒன்றும் தெரியல. தண்ணி வடிய ஆரம்பித்த பிறகு பப்ளிக் வந்து யாரோ விழுந்து கிடக்குறாங்க விழுந்து கிடக்குறாங்க கூச்சல் குழப்பமாக இருந்தது. அது போய் பார்க்கும்போது தான் ஒரு பையன் வந்து குப்புறமாக விழுந்திருந்தார். ஏறக்குறைய ஒரு இருபத்தஞ்சி இருபத்தாறு வயசு இருக்கும். அதுக்கப்புறம் போலீஸை கூப்பிட்டாங்க. பப்ளிக் வந்து என்ன பண்ணாங்க, மரக்கட்டை எடுத்து லைட்டாக ஷாக் அடிச்சுது. அது மேலே மரக்கட்டை எடுத்து அந்த பாடியை அப்புறப்படுத்தினாங்க. அதுக்கப்புறம் போலீஸ் வந்தது, ஆம்புலன்ஸில் எடுத்துகிட்டு போயிட்டாங்க.
மழைக்காலம் வரை காத்திருக்காமல் தமிழக அரசு உடனடியாக முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதே பொதுமக்களின் எதிர்பார்ப்பு.